ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு நல்ல தீர்மானம் ஆண்டவருக்குள்ளாக அவங்க எடுத்திருக்கிறதான அந்த அர்ப்பணிப்புக்காக அருமையான சகோதரி ஜெனிதா ஜெனி அவர்களுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நாம அவங்களோடு தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யத்துல நாம பங்கெடுக்க, கர்த்தருடைய ராஜ்யத்தின் காரியங்களை செய்ய நாம இருக்கிறோம். அருமையான சகோதரி அவர்களுக்கு கடந்த வாரத்துல ஆன்லைன் மூலமாக ரட்சிப்பின் தேவனுடைய திட்டத்தை குறித்தும், பாவத்தின் சூழ்நிலைமைகளை குறித்தும், ஞானஸ்தானத்தின் அவசியத்தை குறித்தும் கற்றுக் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த காலை நேரத்திலையும் நாம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம பிளான் பண்ண டைம்ல இருந்து தாண்டி போயிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சுருக்கமாக சில வார்த்தைகளை அருமையான சகோதரிகளுக்கு, சகோதரிக்கு மாத்திரம் அல்ல, இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். பலருடைய நினைப்பு, பலர் யோசிப்பது எப்படின்னா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஞானஸ்நானம் பெற்றுட்டேன், அவ்வளவுதான் போதும், நான் நித்திய ராஜ்யத்துக்குள்ள போயிருவேன் அப்படின்றதான எண்ணங்கள் பலருக்குள்ளாக உண்டு. ஆனால் கிறிஸ்துவுக்கான அன்பான அன்பு சகோதரிக்கு நான் சொல்லுகிறேன், இது முதற்கொண்டுதான் உங்களுடைய ஆமேன் பயணம் பெரிதாகுகிறது, உங்களுடைய தரிசனம் அதிகமாகிறது, நீங்க செய்ய வேண்டிய காரியம் பெரிதா இருக்கிறது என்பதை இந்த காலை நேரத்துல உங்களுக்கு தேவ வசனத்தின் மூலமா சில விஷயங்களை உங்களோடு ஷேர் பண்ண விரும்புகிறேன். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஒவ்வொரு கர்த்தருடைய மக்களும் நாம அடுத்த நிலை என்னன்னா, நாம தேவனோடும் திருச்சபை ஐக்கியத்தோடும் நாம் ஐக்கியப்பட வேண்டும். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட சுவிசேஷனுக்கு யாரோ சொன்னாங்க, என்னை யாரோ சு வார்த்தை சொல்லி நடத்தினாங்க, இப்போ நான் ஞானஸ்தானத்துக்குள்ள வந்துட்டேன். ஆனா அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, நாம் ஒவ்வொருவரும் நாம் செய்ய வேண்டிய காரியம்தான், திருச்சபையில நாம் ஐக்கியமாக இருந்து தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. அப்போ நாம தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை நமக்கு ரொம்ப அவசியம், வேத தியானம் ரொம்ப அவசியம். ஆனா அதை தொடர்ந்து நமக்கு சபை ஐக்கியம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். வேதத்துல சபையை குறித்து சொல்லும் பொழுது, சபை என்பது ரட்சிக்கப்பட்டவர்களுடையதான கூட்டமாக இருக்கிறது. எக்லீசியா என்று கிரேக்க வார்த்தையில நம்ம வாசிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நோக்கத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நோக்கத்திற்காக இந்த உலகத்துல நாம் எல்லாரும் இருக்கிறோம். நம் தேவன் நம் நம் ஒவ்வொருவர் மேலும் அந்த நோக்கத்தை நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். அந்த நோக்கத்தை புரிந்து கொள்வதற்கும் அந்த நோக்கத்திலே நாம வளர்வதற்கும் நமக்கு திருச்சபை ஐக்கியம் என்பது மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது.
அப்போ நீங்க சபையாக இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க தான் எக்லீசியா. இப்ப நாம இந்த இடத்துல கூடி வந்திருக்கோம் பாத்தீங்களா? இந்த இடம் கிரேக்க வார்த்தை எப்படி சொல்லுவாங்கன்னா எக்லீசியா ஸ்டேரியன். நாம் எக்லீசியாவாக இருக்கிறோம். ஒரு நோக்கத்திற்காக நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டு ஒரு இடத்துல கூடி வருகிற ஜனங்கள் தான் எக்லீசியா ஸ்டேரியன் என்று கிரேக்க வார்த்தையில் சொல்லப்படுகிறது. அப்போ இன்னைக்கு நம்ம இங்க கூடி வருகிறோம். இதை முடிச்சு நாம அருமையான கோபால் அவருடைய வீட்டுல கூடி வரப்போகிறோம். நீங்க தொடர்ந்து அங்க போய் அந்த இடத்துல கூடி வர போறீங்க. இந்த இடமெல்லாம் எக்லீசியா ஸ்டேரியனாக இருக்கிறது. அப்போ அந்த எக்லீசியாவாக தேவன் தம்முடைய சபையை குறித்து சொல்லும் பொழுது தேவன் தான் இந்த திருச்சபையை அவன் பராமரிக்கிறவரும் காக்கிற தேவனுமாய் இருக்கிறார். எனவே நீங்க எடுத்திருக்கிறதான இந்த அர்ப்பணிப்புல தொடர்ந்து ஓடுவதற்கு, உங்க மேல வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறுவதற்கு தேவன் நிச்சயமாக இங்கிருக்கிற யாவரையும் தேவன் பராமரித்து அவர் காப்பாற்றுவார் என்பது ஐ மீன் நாம் விசுவாசிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியமாய் இருக்கிறது. ஏன்னா எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது சபைக்கு தலைவர் இயேசுதான். உங்களுக்கும் எனக்கும் தலைவர் இயேசுதான். உங்கள் எல்லாருக்கும், நம் எல்லாருக்கும் அவர்தான் தலையாய் அவர் இருக்கிறார். அப்ப தலையாய் இருக்கிற தேவன் உங்களையும் என்ன என்ன செய்வார்? நிச்சயமாக இந்த உலகத்தில் வர அத்தனை சவால்களையும் மேற்கொண்டு தேவ ராஜ்யத்தை இந்த உலகத்திலே நாம் நிலைப்படுத்துவதற்கு கர்த்தர் நம் ஒவ்வொருவர் நிச்சயமாக அவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, அவர் நமக்கு தலைவராய் இருக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய செயல் என்னன்னா அவர் நம்மை கட்டி எழுப்புகிறார். மத்தேயு பதினாறு பதினெட்டுல வாசிக்கிறோம், அவர் தாமே சபையை கட்டுகிற தேவனாக இருக்கிறார், பில்ட் பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சரீர வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை எல்லாவற்றையும் தேவன் தான் நம்ம என்ன செய்கிறார்? அவர் கட்டி எழுப்புகிற நல்ல இரட்சகராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கும் எனக்கும் சொந்தக்காரர் அவர்தான். நம்ம எல்லாருக்கும் அவர்தான் உரிமை பாராட்டுகிறவர். ஏன்னா அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல நம்ம வாசிக்கும் பொழுது அவர்தான் சொந்தமாய் அவர் இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் அவர்தான் சொந்தக்காரர். சோ நான் என் மேல அதிகாரம் செலுத்த முடியாது, நான் மற்றவங்க மேல அதிகாரம் செலுத்த மாட்டேன். என் மேல அதிகாரம் செலுத்துவதற்கும் மற்றவங்க அதிகாரம் செலுத்துவதற்கும் தேவன் ஒருவருக்கு மட்டும்தான் ஐ மீன் முழு ஐ மீன் வாய்ப்பும் அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்ம விசுவாசிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, கிறிஸ்தவ வாழ்க்கை கொஞ்சம் கடினமா இருக்கும், போராட்டமா இருக்கும், சவாலானதா இருக்கும். ஆனா எல்லாம் இருந்தாலும் அதன் மத்தியில உங்களை பராமரிக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், நம்மை கட்டி எழுப்புகிறவர் ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. அந்த தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம வந்திருக்கிறோம். அப்போ சபையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து வேதாகமத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா அதுல சில விஷயத்தை மாத்திரம் உங்களோடு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். தேவன் எதற்கு சபையை அவர் வைத்திருக்கிறார்னா, நாம் எல்லாரும் இணைந்து சத்தியத்திலே வளர்வதற்காக, சத்தியத்திலே பெருகுவதற்காக. ஏன்னா பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது, நீங்க தான் சபைக்கு சபையில சத்தியத்திற்கு ஆதாரமும் இருக்கிறீங்க. அப்போ தேவன் உங்க மேல என் மேல ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சிருக்கிறார். இந்த சத்தியத்திலே நாம வளரணும், ஐக்கியத்தில் நாம வளர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது.
ஆமென்.
நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் சபைக்கு போகிறேன், அதோடு உங்களுடைய பணி இல்லாமல் அடுத்து சொல்லப்படுகிறது தேவனுடைய பிரதான கட்டளையாகிய ஆமென் அவருடைய வார்த்தையின்படி நீங்க அநேக சீஷர்களை உருவாக்க வேண்டும்.
உருவாக்க.
இங்க இருக்கிற எல்லாருக்கும் பற்பல வேலைகள் உலகத்தில் இருக்கிறது. ஆனா தேவ ராஜ்யத்துல அநேக சீஷர்களை உருவாக்க வேண்டிய வேலையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க உலகத்துல வேற கம்பெனில ஒர்க் பண்ணலாம், படிக்கலாம், பல விஷயங்களை செய்யலாம். ஆனா தேவ ராஜ்யத்துல என்னுடைய பிரதான பணி அநேகரை ஐ மீன் சீஷர்களாக உருவாக்குவதுதான், உருவாக்குவதுதான்.
ஆமென்.
அப்போ உங்க டாஸ்க் என்ன? தேவ ராஜ்யத்துல இந்த உலகத்துல என்னுடைய வேலை, பிரதான வேலை நாம சீஷர்களை உருவாக்குவதுதான். அப்ப இங்க இருக்கிற எல்லாருமே தலைவர்கள். தேவன் நம்ம எல்லாரும் அப்படிதான் அவர் போய் பார்க்கிறார். இந்த ஒவ்வொரு தலைவர்களும் இன்னொரு தலைவர்களை என்ன செய்யணும்? உருவாக்கணும். இன்னொரு தலைமுறையை நம்ம ஆயத்தப்படுத்தணும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஐ மீன் இன்னொரு வார்த்தை சொல்லப்படும் எபேசியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல வாசிக்கிறோம். சபையின் மூலமாக தான் தேவனுக்கு மகிமை உண்டாகிறது.
ஆமென்.
சபைதான் தேவனுக்கு மகிமையை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. அப்ப உங்க மூலமா, ஏன் மூலியமா, அருமையான விசேஷமா சிஸ்டர் ஜெனி சிஸ்டர் மூலியமாக இனி தேவ நாமம் எங்கும் மகிமைப்பட வேண்டும். முன்பான இருளான வாழ்க்கை சாபத்திலிருந்து இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டாருங்க? அவர் மாற்றி விட்டார். இப்போது கர்த்தர் உங்களை புது சிருஷ்டியாக அவர் மாற்றி இருக்கிறார். உங்க இருதயத்தை தொட்டு இருக்கிறார், உங்க வாழ்க்கையை மாற்றி இருக்கிறார். இனி இதன் மூலமாக நீங்க தேவனுக்கு மகிமை செய்ய வேண்டும், மகிமையை கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நம்முடைய ஃபேமிலியை கவனிக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அஹ் இல்லைன்னா பல விதமான பொறுப்புகள், உலகத்தின் பொறுப்புகள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அதுக்காக பல மணி நேரம் நம்ம பிரயாசப்படுகிறோம். அதுக்காக பல ரிஸ்க் எடுக்கிறோம், பல நேரம் தூங்காம இருக்கிறோம், பல வித காரியங்களை நாம் என்ன செய்கிறோம், நம்ம போய் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். ஆனா இனி முதற்கொண்டு உங்களால் தேவனுக்கு உண்டாக வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. உங்கள் மூலமாக, என் மூலமாக தேவனுக்கு செய்யப்பட வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் இருக்கு. என்னன்னா, நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் திருச்சபையிலே ஆராதனைகளிலும் எல்லா விசேஷமான கூட்டங்களிலும் விசேஷமா கர்த்தருடைய பந்தியிலும் நம்ம பங்கெடுக்கணும். தேவ சமூகத்துல கூடி வருகிறதான அந்த சபை கூடி வருதல் நீங்க விட்டு விடக்கூடாது. ரெண்டாவது, ஆதி சபை ரெண்டு இடத்துல கூடி வந்தாங்க. ஒண்ணு அவங்க ஆலயத்திலையும் கூடி வந்தாங்க, அவங்க வீட்லயும் கூடி வந்தாங்க. அப்போ நான் சர்ச்சுக்கு போயிட்டேன்னா திருப்தி நிறைய பேருக்கு வந்துருது. ஆனால் சபை ஐக்கியம் மாத்திரம் அல்ல, நம்ம வீடுகள் தோறும் நம்ம கூடி வந்து இப்படிப்பட்ட ஐக்கியத்துல வரல வளரும் பொழுதுதான் தேவ நாமம் இங்க இருக்கிற அனைவர் மூலமாக மகிமைப்படும். தேவனுடைய திட்டத்தை நம்ம பரிபூரணமாக நாம செய்து நம்ம முடிக்க முடியும். எனவே அன்பு சகோதரி, நான் சொல்லுகிறேன், இனி எந்த கூடுகை நீங்க என்ன செய்யக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. அது எல்லாமே உங்களுக்குள்ள பக்தி விருத்திய, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கான காரியங்களை செய்வதற்கு அது இலகுவாக, அது ஏதுவாக இருக்கும். நீங்க தொடர்ந்து நீங்க போய் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், நீங்க இருக்கிற திருச்சபையில உங்களால் என்ன ஊழியத்தை செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யணும். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துல அங்க சபையில ஒரு சூழ்நிலைமை உண்டான பொழுது அங்கு சில வாலிபர்களை தெரிந்து கொண்டு அந்த ஊழியத்துல அவங்க நியமிக்கிறாங்க. அப்போ நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற கிருபையும் வரத்தையும் நீங்கள் அறிந்து கொண்டு நீங்க அந்த திருச்சபை மேய்ப்பனோடு போய் சேர்ந்து என்ன செய்யணும், நீங்க கேட்கணும், நான் சபைக்கு எவ்விதத்துல பிரயோஜனமா இருக்கிறது, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு விசுவாசியா இருந்துட்டு போயிடக்கூடாது. ஏதோ நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து அட்டன்ஸ் பண்றதான அந்த நிலைமையில போயிடக்கூடாது. சபையில எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான ஊழியங்களை தேவன் வைத்திருக்கிறார். அந்த ஊழியத்தை ஒவ்வொருவரும் நாம நிறைவேற்ற வேண்டும். நிறைய பேர் நான் ஜெபம் பண்ணா போதும் நினைக்கிறாங்க, சபைக்கு வந்து நான் காணிக்க கொடுத்தா போதும் நினைக்கிறாங்க, இல்ல சபையில ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செஞ்சா போதும். அல்ல அல்ல, தேவனுடைய ஊழியத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாய் இருக்கு. அதை தாழ்மையோடு நாம செய்ய வேண்டும். மூன்றாவதாக உங்களுடைய முக்கியமான ஒரு பணி, இது முதற்கொண்டு நீங்கள் திருச்சபையில மற்ற யாவரோடும் ஐக்கியமாகவும் தேவ மனுஷர்களோடும் தேவ ஊழியரோடும் நீங்கள் ஐக்கியமா இருக்க வேண்டும். கொர்நேலியு அவரை போய் பேதுருவை இன்வைட் பண்றாரு, நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். பேதுருவும் அவங்களோடு அவங்க வீட்டுல என்ன செய்யறாரு, தங்கி அந்த இடத்துல ஊழியத்தை அவர் செய்கிறார். அப்ப உங்களுடைய வீட்டுல உங்களுடைய சுற்று வட்டாரத்துல திருச்சபை மக்களோடு உங்களுக்கு என்ன இருக்கணும் சிஸ்டர், நல்ல ஐக்கியம் இருக்கணும். நான் போனேன் வந்தேன் அப்படின்னு இல்லாம யாவரோடு நல்லா பேசி சபை விசேஷமாக திருச்சபை பிள்ளைகளோடு விசுவாச மக்களோடு நமக்கு நல்ல ஐக்கியம் இருக்கும் போதுதான் நாம இன்னும் தேவனுடைய திட்டத்தை நாம் செய்ய முடியும். ஐந்தாவதாக உங்களால் முடிந்ததை திருச்சபையில உங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்க தாங்கணும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லும், யார் உங்களுக்கு உபதேசிக்கிறாங்களோ, யார் உங்களுக்கு சத்தியத்துக்குள்ள நடத்துறாங்களோ, யார் உங்களை தேவனுடைய ராஜ்யத்தின் காரியத்தை கற்றுக் கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க சகல நன்மைகள் என்ன செய்து கொடுக்கணும், பகிர்ந்து கொடுக்கணும். அப்ப உங்களுடைய காணிக்கைகள், நீங்கள் உங்கள் ச-, உங்களுடையதான நன்மைகள் என்ன செய்யணும், உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுக்கணும். உங்களுடைய, உங்களுடைய பங்களிப்பு சரீரத்தின் பிரகாரம் மட்டும் இல்லாம பொருளாதாரத்திலையும் உங்களுடைய பங்களிப்பு நிறைவாய் இருக்க வேண்டும். கடைசியாக சொல்ல ஒரு எட்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் எட்டு நாலுல வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்படுகிறது, அஹ், ஸ்தேவான் மரித்த பிறகு, ஸ்தேவானுடைய மரணத்துக்கு பிறகு சபை பயப்படல. ஸ்தேவானுடையதான மரணத்துக்கு பிறகு சபைகளுக்கு ஒரு பெரிய இக்கட்டான நிலைமை வந்துச்சு. ஆனா அந்த இக்கட்டான நிலைமையிலையும் சமாரியா தேசம் எங்கும் முழுவதிலும் தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார்கள்.
உங்க மேல, என் மேல, எல்லார் மேலையும் இருக்கக்கூடியதான கடமை என்ன தெரியுங்களா? ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனையை பார்த்து நம்ம நின்ற கூடாது. திருச்சபைக்கு விரோதமான ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அவர்கள் நிற்கவில்லை, தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தார்கள். அந்த செயின் கட்டாகல. ஸ்தேவான் ஒருவேளை நின் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து இருந்தாலும் திருச்சபையார் இன்னும் தொடர்ந்து ஓடுவதற்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள். எனவே இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே, நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், செய்தியில பார்க்கிறோம், இப்படி இருக்கு, தேவநாமம் தூஷிக்கப்படுது, அப்படியாகுது, இப்படியா பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுகிறோம். ஆனால் நாம் செய்ய வேண்டியதை நம்ம செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். மற்றவங்க என்னமோ செஞ்சுட்டு போட்டோம், அது அவங்க அவங்க கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய காரியம் இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது, அவர்கள் அவர்களை சமாரியா முழுவதிலும் அவர்கள் எங்கும் திரிந்து அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார்கள். உங்க ஆத்துமாவை ஆதாயம் செய்வதற்கு யாரோ ஒருவர் அனுப்பினார். நீங்க அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்கு நீங்கள் தேவை. உங்களுக்கு வந்து சொல்வதற்கு யாரும் இல்லைன்னா நீங்க என்ன செஞ்சு யோசிச்சு பாருங்களேன். இந்த சந்தோஷம் இல்லை, இந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி இல்லை, இந்த நிறைவான சமாதானம் இல்லை. ஆனா உங்களை வழி நடத்துவதற்கு ஒருவர் இருந்ததை போல அநேகருக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். அநேகருக்கு நாம் தேவைப்படுகிறோம் என்கிற அந்த பாரம் நமக்கு மிகவும் அவசியம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லாவற்றுக்கும் மேலாக பவுல் தெசலோனிக்கே சபைக்கு சொல்லும் பொழுது, நீங்க எல்லாவற்றிலும் உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதா இருக்கும்படி எல்லாம் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா வேதம் சொல்லுகிறபடி உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் இருக்கும். கர்த்தராகிய தேவன் தாமே அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த அத்தனை நிறைவேற்றினா ரெண்டே விஷயம். ஒன்று, பரிசுத்த ஆவியானவரினுடைய நடத்துதல். இரண்டாவது, வேத வசனத்தினாலே உங்கள் இருதயம் நிறைவேற்றும். ரெண்டு ரொம்ப ரொம்ப மஸ்ட். இந்த வசனம் நிறைய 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 பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தி கொண்டே இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்த நடத்த வசனத்தின் மீது உங்களுடைய தாகம் பெருகி கொண்டே இருக்கும். இந்த ரெண்டும் இணைந்து இருக்கிறதுக்கு நீங்க உங்களை அர்ப்பணிங்க. நீங்க சந்தோஷமாக இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை நீங்க வெளிப்படுத்திருக்க கூடி வந்திருக்கிறீங்க. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக. ஆண்டவருடைய சமாதானம் நிறைவாய் இருக்கட்டும். சில கேள்விகளை மாத்திரம் உங்களுக்கு நான் கேட்டு நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க நான் விரும்புகிறேன். ஞானஸ்நானம் என்பது அது மதமாற்றம் செய்யும் வெறு சடங்கு அல்ல. ஞானஸ்நானம் ஒருவனை கிறிஸ்தவனாக மாற்றும் அனுசாரம் அல்ல. ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்ற விசுவாசிக்கே ஞானஸ்நானம் கொடுப்பது வேத ஒழுங்காக இருக்கிறது. ஞானஸ்நானம் பொருளற்ற ஒரு செயலும் அல்ல. இது பொருள் நிறைந்த ஒரு புனிதமான ஒரு காரியம். ஞானஸ்நானம் எடுப்பதன் மூலம் ஒருவர் தன்னை கிறிஸ்துவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலோடு அவர் இணைத்து கொள்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளையாகிய நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று இயேசு கட்டளையிட்டார். ஞானஸ்நானம் எடுப்பதின் மூலம் இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு ஞானஸ்நானத்தின் அவசியத்தையும் ரட்சிப்புடன் இணைத்தே அவர் கூறியுள்ளார். திருத்துவத்தில் ஒருவரான இயேசு மனிதனாய் அவதரித்த நிமித்தம் நமக்கு முன்மாதிரியாக இருக்கும்படி இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று கூறி அவர் ஞானஸ்நானம் அவர் பெற்றார். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனையும் அவருடைய ஒரே பேறான குமாரனான இயேசு கிறிஸ்துவையும் நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்து பாவமற்ற பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து உலகத்தின் பாவத்திற்காக உங்கள் பாவத்திற்காக பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தருளினார் என்று பரமண்டலத்திற்கு சென்று சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார் என்றும் அவ்விடத்திலிருந்து உலகத்தின் முடிவிலே உயிருள்ளோரையும் மரித்தோரை நியாயம் தீர்க்கிறார் வருகிறார் என்றும் நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து கல்வாரில் சிந்தின ரத்தத்தின் வல்லமையினால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிகளுக்கு வாக்கு பண்ணப்பட்டுள்ள பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா? பொதுவாயிருக்கிற பரிசுத்த சபையையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் அவரை மறுதலியாமல் உங்கள் மரண பரியந்தம் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வேன் என்று வாக்கு பண்ணுகிறீர்களா? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்த நன்மைகளை தைரியமாக மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிவிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறீர்களா? ஆமென். அருமையான திருச்சபையாருக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தையின்படியே அருமையான அன்பு சகோதரி ஜாஸ்மின் ஜெனி அவர்கள் தங்கள் வாயினாலே அறிக்கை செய்து அந்த வார்த்தைக்கு அடையாளமாக இன்றைக்கு இந்த ஞானஸ்நானத்துக்குள்ளாக அவங்க வந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் சகோதரி தயவாய் நீங்க முன்பாக வாங்க. நம்ம எல்லாரும் க- கரங்களை உயர்த்தி அருமையான சகோதரிக்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஒரு மகிழ்ச்சியின் நாள், ஒரு சந்தோஷத்தினால், ஆமீன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற, ஆமீன், ஒரு செயலாக இந்த செயல் இருக்கிறதே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அன்பு சகோதரிக்காக. ஆண்டவரே, அவர்களுடையதான இந்த நல்ல மாற்றத்திற்காக, மனம் திரும்புதலுக்காக, அர்ப்பணிப்புக்காக, விசுவாசத்திற்காக, அவர்களுடைய இந்த முயற்சிக்காக சபையாய் ஆண்டவர் ஊழியர்களாய் உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நன்றி, நன்றி. தேவனுடைய கரம், தேவனுடைய நன்மை, தேவனுடைய ஈவு தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில நிறைந்திருக்கும்படியாக கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, மகளுக்காக நாங்கள் யாவரும் இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் மகளுடைய தீர்மானத்திலே தொடர்ந்து நிறைத்திருப்பதற்கும் நீடித்திருப்பதற்கும் ஆண்டவரே அறிக்கை பண்ணபடியே உம்முடைய ராஜ்யத்திற்காகவும் ஆண்டவர் எல்லாவற்றுக்காகவும் ஆண்டவரை வெளி தியாகமாக நின்று தாழ்மையோடு உம்முடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்கு கர்த்தர் நீங்க உதவி செய்ய போறீங்க ஆண்டவரே. ஆமென். உம்முடைய வா- அழைப்பை ஏற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நிற்கிற மகளுக்கு தொடர்ந்து தேவன் தாமே ஒவ்வொரு நாளும் வேண்டிய பலனையும் கிருபைகளையும் அளவில்லாமல் தந்து நடத்துவீராக ஐயா. மகள் மேல் இருக்கிற ஆண்டவரே பொறுப்பு பெரியது, மகள் மேல் இருக்கிற தரிசனம் பெரியது, மகளுக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர் என்கிற அந்த இருதய மகளுக்குள்ளாக நிறைந்திருக்க இயேசுவின் நாமத்தில் தகப்பனே உங்க பாதத்தை நாங்கள் வேண்டி விரும்பி நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம் ஐயா. தகப்பனே, பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை போல இன்னைக்கு எங்களுடைய இருதயம் களி கூறுகிறது ஆண்டவர் ஐயா. ஆண்டவர், இதை காணும்படி எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மகளை நாங்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. தொடர்ந்து நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.